வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
தூங்கினே இல்லைண்ணா.
இன்றைக்கி லீவுன்றதுனால தம்பி பாப்பாவை கூட்டிகிட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன்.
தூங்கினே.
அங்கே பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நெல் அறுவடை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் இந்த ஓரத்தில் வயல் ஓரத்தில் இருக்குது பாருங்கள். அதில் ஒரு ரெண்டு மூணு பீஸ், அதாவது இதை வந்து தாளுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு மூணு தாள் கரெக்டாக இந்த மாதிரி அறுத்து இந்த மாதிரி அது மேலே போட்டுருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தான் அறுவடை மிஷின் வந்துட்டு அறுவடை பண்ணும். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையாலே அறுத்து அடித்தாங்க நெல்லை வந்து. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துடுச்சு. அதை பாருங்கள் அறுத்துட்ருக்கு. அதுதான் நெல் அறுவடை மிஷின்னு. அந்த மிஷின் வச்சு தான் அறுப்பாங்க. பின்னாடி கொட்டுது பாருங்கள், அந்த பில்லெல்லாம் அந்த மாதிரி தூளாயிட்டு நெல்லை தனியாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி பிரித்து பில்லை வந்து தனியாக கீழால கொட்டிட்டு போயிடும். நெல் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் மேலே தனியாக நின்றுடும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கட் பண்ணி அந்த மிஷின் நெல்லெல்லாம் ரொம்பதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை தனியாக கொட்டிட்டு திரும்பவும் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தம்பி கதிர்கிட்ட இந்த ஃபோனை கொடுத்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னா அவன் எப்படி எப்படியோ எடுத்து வச்சிருக்கான். சரி, ஆன வரைக்கும் ஆகட்டும்னு சொல்லிட்டு நான் இருந்த வரைக்கும் போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுக்காத வயல், சுற்றி மட்டும் அறுத்துருக்காங்க. கையால் சுற்றி மட்டும் அறுப்பாங்க பாருங்கள். நான் காமிச்சேனே அந்த மாதிரி சுற்றி மட்டும் அறுத்துருக்காங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வயல்லே அறுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு வயலே அறுத்துன்னு இருக்காங்க. வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. சரியான வெயில் அடிக்குது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் என்ன பண்ணுறது, விவசாயிங்க வந்து இந்த வெயில்லையும் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தானே ஆகணும். இவ்வளோ வெயில்லையும் விவசாயம் பார்த்து நெல் அறுவடை பண்ணி நெல்லை கொண்டு போயிட்டு வியாபாரிங்கக்கிட்ட கொடுத்தோம்னா வியாபாரிங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, விவசாயிங்களும் வேறு வழி இல்லாமல் போட வேண்டியதாக இருக்குது. அவங்களுடைய குடும்பத்தையும் இந்த விவசாயத்தை வச்சு தானே காப்பாற்றி ஆகணும். அதனால் இவனை வீடியோ எடுறான்னா இவன் வேற என்னென்னமோ பண்ணி எப்படி எப்படியோ எடுத்து வச்சுருக்கான். சரி பரவாயில்ல, எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோவை பாருங்கள். எப்படி காமிச்சிருக்கான் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குச்சி கிழங்கு தான். நம்ம தம்பி கதிர் எடுத்திருக்க வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.